ம் ஓகே, ஜீரகம் வந்து போட்டேன். நிறைய பொரியல் இருக்கு. ஆ ஓகே, அப்போ thank you. அப்போ நம்ம வீடியோ வந்து வா, நம்ம நினைச்ச விட சூப்பராக இருக்கு. நம்ம இப்போ என்ன பண்ணுறோம்னா, எங்கள் வீட்டம்மா வந்துட்டு ஒத்தையில ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சரிங்களா? அதனால இன்னைக்கு வந்து சமையல் வந்து ஏதாவது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும்னு எனக்கு ஆசை இருந்துச்சு, சரிங்களா? அதான் சமையல் வந்து அந்த பீட்ரூட் பொரியல ஒன்று எடுத்து வச்சிருக்காங்க பாருங்க. கொஞ்சம் ஈராங்கி வெட்டி வச்சிருக்காங்க, பச்சை மிளகா இருக்குது, கருவேப்பிலை இருக்குது. அப்போ பீட்ரூட் வந்துட்டு இட்லி குக்கர் குக்கரில் வந்துட்டு லைட்டாக ஆவி வச்சு வேக வச்சு வச்சிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, அந்த பீட்ரூட் வந்துட்டு எளிய முறையில், அதாவது பீட்ரூட் லைட்டாக வந்துட்டு அவங்க வந்து ஸ்டீமர் மாதிரி பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம வந்துட்டு லைட்டாக தாளசம் பண்ணி அதை கிண்டி எடுக்க போகிறோம். அதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், சரிங்களா? இது வந்துட்டு சமையலை பற்றி பெருசாக எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் இதில் பண்ணுறேன். நீங்கள் பாருங்கள், அந்த வீடியோ பிடிச்சிருக்கும். இல்லை நீங்கள் வேணால் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரியா? இப்போ வீடியோக்கு போகலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, எனக்கு தெரியல, அடுப்பு பற்ற வைக்கணும். இது மட்டும் எனக்கு நல்லா தெரியும், சரியா? அப்போது ஆ அடுப்பு பற்ற வச்சாச்சு, சரியா? இப்போ வந்து ஒரு ஃபேன் எடுத்துக்கிட்டோம், சரிங்களா? எங்கள் வீட்டை எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, சரிங்களா? அவங்க வீட்டில் பெருசாக காட்டப்படக்கூடாது. அதனால என்ன கம்மியாக வேணுங்கிறதுனால தான் நம்ம வந்துட்டு ஆயில் வந்து கம்மியாக போதும். இவ்வளோ பெருசு ஊற்றி என்ன நினைப்பாங்க, டீசெண்டாக ஏதாவது தரையா? அப்போ ஓகே, ம் எண்ணெய் ரொம்ப ஊற்றக்கூடாதுங்கிறதுனால தான் நம்ம வந்துட்டு பீட்ரூட் வந்துட்டு லைட்டாக ஸ்டீமர் பண்ணுறோம். இல்லைன்னு வைங்களேன், நம்ம அதை ஃப்ரை பண்ணுறதுக்கு நிறைய எண்ணெய் தேவைப்படும், சரிங்களா? எண்ணெய் இல்லாமல் நல்லா ஒரு ஒருன்னு பரபரன்னு அந்த பீட்ரூட் பொரியல் பார்க்குறதுக்கே அழகாக இருக்கணும். அதனால தான் வந்துட்டு நம்ம வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அடுத்து வந்துட்டு எண்ணெய் சூடாகி வர பட்சத்தில் கொஞ்சம் காஞ்ச மிளகா இருக்கா? காஞ்ச மிளகா காஞ்ச மிளகா குறுக்க குறுக்க வருவாங்க, எனக்கு தெரியாது. சீக்கிரம் வாங்க மேடம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, எண்ணெய் சூடானோடனே ஒரு காஞ்ச மிளகா பீச்சு போட போகிறோம். அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் வெந்தயம் இருந்தால் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டு கடுகெல்லாம் போட்டு போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
வெந்தயம் போடக்கூடாது.
வெந்தயம் போடக்கூடாது அந்த மேடம் சொல்லிட்டாங்க. எதுக்கு சொன்னாங்க தெரியல. வெந்தயம் ஒரு வீட்டில் இல்லையா அப்படின்னு தெரியல. அப்படி இருக்கலாம். வெந்தயம் இல்லைன்னா வீட்டில் ஆ இல்லை, வெந்தயம் கொஞ்சம் போட்டால் நல்லா இருக்கும்னு நான் நினச்சேன். ஆனால் அவங்க சொல்லிட்டாங்க வெந்தயம் போடல. அப்போ என்ன காரணம் பார்க்கும்போது வெந்தயம் வீட்டில் இல்லை. சரி, இருக்க வச்சு நம்ம போடுவோம், சரியா? இப்போ வந்துட்டு எண்ணெய் சூடாயிடுச்சு. எண்ணெய் சூடானால ஒரு ரெண்டு வத்தலை பிச்சு போட்டாச்சு. வத்தலை பிச்சு போட்டு லைட்டாக சுற்றி சுற்றி என்ன சூடாகல முடியா? ஏன் சூடாகல? ரத்தம் ஒரு சொட்டு மிச்சம் இருந்தாலும் கதை இன்னும் முடியல, தொடருது சாமி. என்னைக்கும் விடாமுயற்சி. நம்ம விடாமுயற்சி தான் இது. நம்ம ஒரு நாள் பண்ண கிடையாது, இன்னைக்கு பண்ணுவோம். மக்கள் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணுற வீடியோ தான் இருக்கும். அதுக்காக நீங்கள் இதை கண்டிப்பாக போய் பண்ணிட்டு டேஸ்ட் இல்லை என்னையா நாசமாக போகணும் எழுபது பேர் வந்துடாதீங்க, சரியா? இப்போ வந்துட்டு என்ன சூடே ஆக மாட்டேங்குது. ஏன் சூடாக மாட்டேங்குது? இந்த வீடியோ சீக்கிரம் முடிக்கணும். பையன் வேறு ஸ்கூலுக்கு கிளம்பி நிற்காங்க. ஏன் சூடாக மாட்டேங்குது? எரிதா?
எவ்வளோ சூடாயிட்டு.
அப்புறம் ஏன் கடுகு பொரிய மாட்டேங்குது, வத்தல் எரிய மாட்டேங்குது?
தம்பி அப்படி லைட்டாக வீடு உள்ளே வந்து காட்டுங்க. ஏன் சூடாகனாலும் வத்தல் எரிய முடியாது காட்டுங்க. கடுகு போடுவோமா? போட்டா போட்டா பாப்பா.
ஆமாங்க.
ஆ சூடாயிட்டு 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 சவுண்டே காணாம சட்டப்பட்ட சட்டப்பட்டு கேட்குறேன். ஆ நல்லா கேட்க கேட்க ஈராங்க வெட்டி இருக்கும். இங்கே பாருங்க, இப்போ நம்ம ஈராங்க வெட்டி வச்சிருக்கோம். ஈராங்க வந்து சின்ன ஈராங்க போட்டோம்னா வந்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா பீட்ரூட் வந்து உங்களுக்கு இனிப்பு இருக்கும். அதனால பீட்ரூட் இனிப்பு இருக்கிறதுனால நம்ம சின்ன வெங்காயம் போட்டோம்னு வைங்களேன் சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக காட்டுங்க, எப்படி ஃப்ரை பண்ணுறோன்னு காட்டணுங்களா? ம் ஓகே. லைட்டாக அப்படியே ஆ போட்டு ஃப்ரை பண்ணி நல்லா கமகமும் மனம் வந்துட்டு, இப்பவுமே மனம் வந்துட்டு இப்பவுமே மனம் வந்துட்டு. ஐயோ ஐயோ. ஆ ஆண்டவர் ரொம்ப பிடிக்குங்களா? ஆண்டவர் வந்து பீட்ரூட் பிடிக்கும், ஆஞ்சஸுக்கும் பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும், எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஆனால் இந்த மாதிரி சின்ன வெங்காயம் போடாமல் பச்சை மிளகாய் அந்த மாதிரி ரொம்ப போடாமல் சிம்பிளாக போட்டிங்கன்னா வந்துட்டு இனிப்பு கொடுத்துரும். சரிங்களா? இப்போ நம்ம வந்துட்டு இந்த வெட்டி வச்ச பச்சை மிளகாய் கொஞ்சம் போட்டுருவோம் காரத்துக்கு. சரியா? இல்லை பச்சை மிளகா போட உள்ள காரம் தம்பி, அப்போ தான் வந்து கஸ்டமர் பார்ப்பாங்க, ஓ பச்சை மிளகா போட்டு வச்சா பச்சை மிளகா லைட்டாக போட்டு வேலை சிம்பிளாக போட்டு அவ்வளோதான், பெருசெல்லாம் கிடையாது. அவ்வளோதான். அந்த பச்சை மிளகா வதங்கிடும், ரெண்டு நிமிஷம் பச்சை மிளகா வதங்கிடும். இப்போ நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம்னா லைட்டாக பொடி பண்ணி வச்சிருக்க ஜீரகத்தூள். ஜீரகத்தூள் தேவைப்படாலும் போதும். ஆனால் இப்போ போனால் அந்த பச்சை வாடை இல்லாமல் இருக்கும். நமக்கு வேலை கிட்டத்தட்ட வேலை முடிஞ்சிக்கலாம், அவ்வளோதானே. ஜீரகம் வந்து பொடிச்சு வச்சுட்டு ஜீரகம் பொடிச்சு போடும்போது கொஞ்சம் மணமாக இருக்கும், நல்லாயிருக்கும். எப்பவுமே மனம் வந்துருச்சுப்பா. இது வந்துட்டு முட்டையும் போட்டு பண்ணலாம். முட்டை வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போட்டுக்கிறது சரியா? எப்போதும் ஒரே மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணால் முட்டை போடலாம். லைட்டாக மஞ்சள் தூள் எடுக்கணும்.
கருவேப்பிலை.
மஞ்சள் தூள் கருவேப்பிலை போட முடியாதுதான், நம்ம வந்து கருவேப்பிலை போட மறந்துட்டோம். எங்கள் அம்மா வந்துட்டு நான் சமையல் பண்ண வந்து பயப்படுறாங்க, இன்னைக்கு சாப்பாடு தருவானா மாட்டானா அப்படின்னு.
சாப்பாடு வேணும்னா அப்படின்னு தேவை தானே.
லைட்டாக கருவேப்பிலை உள்ள போட்டு லைட்டாக மஞ்சள் தூள், மஞ்சள் தூள் எது போடணும்னா ஏதாவது தேவையில்லாத மஞ்சள் பொடி எப்போதுமே எதில் சேர்க்க நல்லது தானே, என்ன நல்ல பழக்கம் தானே. அதான் கடுப்புல சட்டாப்புட்டா சட்டாப்புட்டா இருக்குது. முதலே போட்டோம்னா அந்த கலர்ஃபுல்லாக இருக்காது பார்க்கறதுக்கு. கருவேப்பிலை அது தாளிச்சு தனியாக போட்டுக்கலாம். இப்படி இது வேற மாதிரி
இது பிடில, இது பிடி, கை வலிக்கு.
வந்து கிட்டத்தட்ட உப்பு எடுக்க உப்பு எடு.
கிறுக்கன் கை வலிக்கு.
நெஞ்சில் ஒரு சொட்டு ரத்தம் இருந்தாலும் கதை இன்னும் முடியல தொடருது மாமே. உப்பு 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 இவ்வளவு தான் உப்பு போடணும். ஆ உப்பு காணுமா பாப்பா? நிறைய பொரியல் இருக்கு. ஆ இது
கை
காங்கலாட்ட போட்டு.
இப்போ போட்டால் தான் நல்லா இருக்கும். ஆ இல்லை நீ வேக வைக்க போட்டுருவோம். ம் ஓகே. ஏய் வீடியோ கேமராமேன் மாறிட்டார் இவர் என்ன லட்சம் எடுத்துக்காரு தெரியலையா?
கை வலிக்கு.
கை வலிக்கலாம். ஆசையாக ஒரு வீடியோ எடுக்கணும்னு இப்போ தான் ஆசைப்பட்டேன், அதுக்குள்ளே அவனுக்கு கை வலிச்சிருச்சு. அப்போ நீங்கள் பார்க்குறதுக்கு உங்களுக்கு இப்படிலாம் இருக்குன்னு தெரியலையா? இவங்க குறுக்கு குறுக்கு வருவாங்க வீடியோவில் காட்டுறது, இவங்க முகத்தை காட்டுறது. இப்போ பாருங்க, நம்ம வந்துட்டு இட்லி குக்கரில் வந்து லைட்டாக ஆவி அதை காண்டி வச்சிருக்கோம். இது வந்து என்ன பண்ணுறோம், இப்படி பேசுவோம்.
சூடாக இருக்குல்ல. நான் இதில் கொஞ்சம் தண்ணி இருக்குன்னு நினைக்கல. நான் ஸ்டீமர் தான் வைக்க சொன்னேன். நிஜமா நான் அந்த ஸ்டீமர் தான் நினைச்சேன். இட்லி பாத்திரம் தட்டை வச்சிருக்கேன், அதான் இப்போ பிரச்சனை. நான் இவங்க என்ன நினைப்பாங்க, அதான் ஸ்டீமர் வச்சுப்பாங்கன்னு நினைச்சேன். ஸ்டீமர் வச்சுருந்தாங்கன்னா இப்போ இதில் தண்ணி இருந்திருக்காது. இது வந்து இட்லி பாத்திரத்தை வச்சதுனால இதில் தண்ணி இருந்திருக்கும். இப்போ தண்ணி இருக்கனால இங்கே என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் கிளறுவோம். ஒரு பீட்ரூட் ரெசிபி கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு. நான் பார்க்கறது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு, பார்க்க அழகாக இருக்குது. பீட்ரூட் வந்துருக்காங்க இல்லையா? உப்பு போட்டு ரொம்ப காண நினைக்கிறேன். ஸ்டீமர் வச்சுன்னா ஏன் ஒரு சொட்டு தண்ணி இருக்காது. பார்க்கறதுக்கு அப்படியே பத பத பதம் அழகாக இருக்கும். நீங்கள் எல்லாம் சாப்பிட்டு செம்ம டேஸ்ட். இப்போ வந்து ரொம்ப டைம்லாம் எடுத்துக்கல. நான் வந்து லைவ் தான், எதுவுமே கட் பண்ண மாட்டேன், அப்படியே நேராக போட்டுருக்கேன். அதனால டைம் பார்த்தா தெரியும் எவ்வளோ நேரத்தில் வேலை நடந்துருக்கணும். கொஞ்சம் பொடிச்சு வச்ச தேங்காய், அரைச்சி வச்ச தேங்காய்,
அரைச்சி வச்ச தேங்காய் உள்ளே போட்டு கிண்டும் போது பார்க்குறதுக்கு அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சு பார்க்கணும், சரியா?
பார்க்கறதுக்கு கம கமன்னு கலர்ஃபுல்லாக பார்க்கும்போது எப்படி இருக்கு, டேஸ்ட் பண்ணால் எப்படி இருக்குங்கிற மாதிரி இருக்கா? அதுதான் Alexander, Alexander Alex. Okay, இப்போ நம்ம வீடியோ வந்து
உண்மையிலே இவ்வளோ டேஸ்ட்டாக வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. செம்ம டேஸ்ட்டாக வந்திருக்கு கண்டிப்பாக.
வாவ், நம்ம நினைச்ச விட சூப்பராக இருக்கு. இப்படியே சாப்பிடல இது பொறு பொருன்னு பார்த்தீங்களா? சிலவங்க பீட்ரூட் வந்து என்னது கட்டில் வச்சு உரசுவாங்க பார்த்தீங்களா? அப்படி உரசிங்கன்னா அதோட டேஸ்ட்டே போயிடுச்சு, அதோட சத்து பூரா போயிடுச்சு. அப்படி பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் வெட்டதுக்கு ட்ரை பண்ணுங்க. சின்ன சின்ன பொடி பொடி அழகாக வெட்டதுக்கு ட்ரை பண்ணுங்க. ரெண்டாவது எண்ணெயில் இது பண்ணாமல் பார்த்துங்க, சரியா?
சுத்தத்துக்கு. நீங்கள் வந்து கட் பண்ணி இட்லி குக்கரில் வந்துட்டு லைட்டாக ஸ்டீமர் பண்ணி பண்ணுறதுனால ஆயில் கம்மியாக இருக்கும். பார்க்குறதுக்கு நல்லா பரபரப்பாக டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.